சிவனும் பார்வதியும் உக்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதிக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்தது. இந்த கங்கை நதியில குளிச்சா தங்கள் பாவம்லாம் போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் குளிக்கிறாங்களே, குளிக்கிறவங்களுடைய அத்தனை பேரோட பாவமும் போயிடுமா அப்படின்னு சிவபெருமானிடம் கேட்டாள். உடனே சிவபெருமானும் அந்த கங்கை நதி கரைக்கே பார்வதியை அழைத்து கொண்டு வந்தார். தான் ஒரு வயசான ரிஷியாகவும் பார்வதியை ஒரு ரிஷி பத்தினியாகவும் மாற்றினார். சிவபெருமான் கங்கையில விழுந்து தத்தளித்தபடி இருக்கிற மாதிரி நடிப்பார். பார்வதியும் கரையில் நின்று கொண்டு என் கணவரை காப்பாற்றுங்கள், என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று கதறி அழுதபடி இருப்பாள். சிவனை காப்பாற்ற பலர் முற்படுகிறார்கள். அவர்கள்ட்ட எல்லாம் பார்வதி என்ன சொல்றான்னா, என் கணவர் உத்தமமான ஒரு ரிஷி, பாவம் செய்தவர் யாராவது அவரை தொட்டா மறுகணமே சாம்பலாகி விடுவாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா. இதனால உதவ வந்தவங்க அனைவரும் பயந்துட்டு அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பித்தனர். ஒரு வாலிபன் வந்து துணிந்து காப்பாத்த வாரான். அவனையும் பார்வதி எச்சரிக்கை செய்யறா. என் கணவர் உத்தமமான ரிஷி, பாவம் செய்தவங்க யாராவது அவரை தொட்டா மறுகணமே சாம்பலாயிடுவாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றா. அதுக்கு அந்த வாலிபன் துணிந்து சொல்றான், பயப்படாதீங்கம்மா, நான் இப்ப கங்கையில குதிச்ச உடனே என்னுடைய பாவம்லாம் போயிருந்தானே, அதுக்கப்புறம் தானே உன்னுடைய கணவரை நான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை நதியில குளித்து அந்த ரிஷியை காப்பாத்தினான். கரையை அடைந்தவுடன் அந்த வயதான ரிஷியும் ரிஷி பத்தினியும் அந்த வாலிபனுக்கு சிவன் பார்வதியாக மாறி காட்சி கொடுத்தார்கள். மேலும் சிவன் வந்து பார்வதியிடம், யார் நம்பிக்கையோடு குளிக்கிறார்களோ அவர்கள் பாவம் மட்டும்தான் போகும் என்ற உண்மையை பார்வதிக்கு மட்டுமல்ல நமக்குமே சிவபெருமான் உணர்த்தினார். நம்பிக்கையோடு குளித்தால் நிச்சயமாக கங்கையில் நம்ம குளிக்கும்போது நம்ம பாவமெல்லாம் போகும் என்பது உண்மை.
வணக்கம். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த வாலிபன் வந்து தன்னுடைய செயலில் ஒரு உறுதியாக இருந்த காரணத்தினால தான் அவனால அந்த கங்கை நதியில குளித்து தன்னுடைய பாவங்கள் போகுன்ற நம்பிக்கையோடு அந்த ரிஷியை காப்பாற்ற முடிந்தது. வள்ளுவர் கூட ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு, வினை திட்பம் என்பதொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. அவன் வந்து தன் செய்யக்கூடிய செயலில் உள்ள உறுதிதான் மற்ற எல்லா செயல்களையும் விட அவன் செயலில் வந்து வெற்றி பெற வைக்கிறது என்று சொல்கிறார். நன்றி, வணக்கம்.